Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவள், என்னை காண்பவர் நானும் இவ்விடத்திலே கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு கூட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். கர்த்தருடைய பிள்ளையே, இந்த காரியம் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆபிரகாம் சாராள் ஆகாரை துரத்தி விட்டாள். ஆகாருடைய வாழ்க்கை வனாந்தரத்துல அழுது கொண்டிருக்கிறான். ஆனா ஆகார் அந்த நேரத்துல அந்த மகளுடைய துக்கம் யோசித்து பாருங்க. ஆபிரகாம் தான் துரத்தி விட்டாள். ஆனால் கர்த்தர் அந்த மகளை பார்த்து கொண்டிருந்தார். அந்த மகளை கண்ணீரை கர்த்தர் துடைத்தார். அந்த மகளுக்கு கர்த்தர் ஆறுதலை பண்ணினார். அந்த மகளுக்கு கர்த்தர் சமாதானத்தை கொடுத்தார். அந்த இடத்துல அந்த மகளுடைய வாழ்க்கையில ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க. வனாந்தரமான வாழ்க்கை, வனாந்தரத்துல யாருமே இல்லை. வனாந்தரத்துல என்ன இருக்கும் யோசித்து பாருங்க. இது வனாந்தரமா இருக்கிறது, என்ன இருக்கிறது? ஒண்ணுமே இல்லை. ஆனாலும் ஆகாருடைய கண்ணீருக்கு கர்த்தர் பதில் கொடுத்த தேவன். இன்னைக்கு கண்ணீரோடு கூட ஜெபத்துல நீங்கள் இருக்கிறீங்க. அநேக காரியங்களை குறித்து ஜெபத்துல கண்ணீரோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. சில காரியங்களுக்கு ஜெபத்துக்கு பதிலே வரவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ஆகார் அந்த நேரத்துல கண்ணீரோடு கூட கவலைப்பட்டு கொண்டிருந்தாள். கர்த்தர் தரிசனமாகி அந்த மகளை தேற்றினார், பலப்படுத்தினார், ஆறுதலை பண்ணினார். கர்த்தருடைய பிள்ளையே, அப்பொழுது ஆகார் சொன்னார், என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி பெயரிட்டாள். கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களுடைய உபத்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களுடைய பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களுடைய கண்ணீரை பார்த்து கொண்டிருக்கிறார். மனுஷர்கள் பார்க்கிறார்களோ இல்லையோ, நீங்க நம்பினவர்கள் பார்க்கிறார்களோ இல்லையோ, அண்ட சராசரங்களை உண்டாக்கின கர்த்தர் உங்களை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீ இன்னைக்கு விசுவாசித்தால் உன் பிரச்சனையிலிருந்து அவர் தான் விடுதலை கொடுக்க முடியும். உன் பிரச்சனையிலிருந்து உனக்கு ஆறுதல் அவர் தான் கொடுக்க முடியும். வனாந்தரத்துல இருந்த தேவன், வனாந்தரத்துல ஆகாருக்கு தரிசனமான தேவன், உன் வாழ்க்கை ஒரு வனாந்தரமாக இருக்கலாம், பரவாயில்லை. கர்த்தர் உனக்கும் ஒரு தரிசனத்தை கொடுத்து உன் பிரச்சனைக்கு விடுவாம் காலம் கொடுத்து உன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து உன்னை விசேஷத்தமாக ஆசீர்வாதத்தை கொடுத்து உன்னை விசேஷ இடத்துல அவர் உக்கார செய்ய அவரால் கூடும் என்று நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவரை விசுவாசி, அவரை தொழுதுகொள், அவரை நீ நம்பு. நீ நம்பினால்தான் எல்லாமே பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு கூட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.